தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மகளிர் மேம்பாட்டு திட்டம் சார்பில் தேர்தல் விழிப்புணர்வு நிகழ்ச்சி திருவண்ணாமலை தற்காலிக பேருந்து நிலையத்தில் மகளிர் திட்டம் சார்பில் 100% வாக்களிப்பது குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024 முன்னிட்டு மாவட்டம் முழுவதும் 100% வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்துவதற்கு பல்வேறு துறைகளுக்கு மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவுறுத்தினார். அதன் அடிப்படையில் வேளாண்மை துறை, பள்ளி கல்வித்துறை, மாற்றுத்திறனாளித்துறை போன்ற பல துறைகளின் சார்பாக வாக்களிப்பதன் அவசியம் குறித்தும், மேலும் குறைந்தபட்சம் 10 நபர்களிடமாவது வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் அறிவுறுத்தினார். இதன் தொடர்ச்சியாக மகளிர் திட்டம் சார்பில் தேர்தல் விழிப்புணர்வு நிகழ்வானது ஈசானிய மைதானத்தில் சுமார் 2000 மகளிர் சுய உதவிக்குழுக்கள் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி ஒளி விளக்கேற்றி 100% வாக்களிப்போம் என்ற நிகழ்வு நடைபெற்றது. மேலும் என் வாக்கு என் உரிமை என்ற விழிப்புணர்வு பதாகையை தாங்கிய தற்பட பகுதியும் ஈசானிய மைதானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதை பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் ஆரணி பாராளுமன்ற தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் பிரியதர்ஷினி, கூடுதல் ஆட்சியர் ரிஷப், திட்ட இயக்குநர் மகளிர் திட்டம் சரண்யா தேவி, கோட்டாட்சியர் மந்தாகினி, வட்டார இயக்க மேலாளர்கள், வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள், ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு மற்றும் சமுதாய ஒருங்கிணைப்பாளர்கள், நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மற்றும் மகளிர் குழு பிரதிநிதிகள், சமூக பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
1 2 1 2 1 2 1 2. Okay, right. நடுவில் இருக்க மாட்டேன். இப்போ நீங்க மட்டும் என்ன பண்ணணும்னா வந்து 1 2 சொல்லும்போது இந்த மாதிரி வந்து நீங்க வலது பக்கம் இடது பக்கம் காமிக்கணும், சரிங்களா? 1 வலது பக்கம், 2 இடது பக்கம், 1.
கையில் உங்ககிட்ட பிளக்கார்ட்ஸ் அந்த வாசகம் இருக்கு இல்லையா, அதை எல்லாரும் எடுங்க, முன்னாடி காட்டுங்க. முன்பக்கம் தெரிகிற மாதிரி, மேல் பக்கம் தெரிகிற மாதிரி, தலைக்கு.